அவளுக்கு இருபத்தொரு தெய்வங்களும் அங்கே அறுபத்தொரு பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரு எங்க பதினெட்டாம் படி இருப்பேன். எப்படி காவலாக்க?
உட்காரப்பா. அப்பா பட்டது போதுமா? பட்டது போதுமா? ஏகப்பட்ட நம்பிக்கை துரோகம் நிறைய இடத்துல புரிஞ்சுதான் எனக்கு தெரியல.
ஆமாப்பா.
முதல்ல கம்பெனி என்னப்பாச்சு?
கம்பெனியில் தான் இலக்கு நிறைய கொடுத்துருக்காங்கப்பா. நீங்கள் தான்ப்பா எனக்கு வழிகாட்டி கொடுக்கணும்.
சரி, சற்று வைத்தியம் கொடுக்குறாங்க, எடுத்துக்கப்பா. சாப்பிடப்பா. பொறுமையாக விளக்க விடாம கீழே விடாம சாப்பிடப்பா. பொறுமை பொறுமை, சாப்பிடு. கையை கீழே போடு. அடே கேரளசாமி, மாயக்குள்ள என் பெருமையை உத்தரவிட்டு உன் கட்டணை கண்டு வந்தேன். அப்பா எல்லோரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். இடப்பட்ட காலத்துல தொழில் என்ற பொருளாதார சூழ்நிலை ரொம்ப சிக்கி தவிக்குது.
ஆமாப்பா.
அதுக்கு ஒரு முடிவு வேணும். கொடுக்க வேண்டியது கொடுக்க முடியும், வர வேண்டியது வந்தும் தீரணும்.
ஆமாப்பா.
என்னுடைய நிலை இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு எதிரியும் என் கூட இருக்கக்கூடாது, நம்பிக்கை துரோகமும் இருக்கக்கூடாது. என் வாழ்க்கையின் வளமும் என் வாழ்நாள் இருக்கக்கூடிய நிலைமையும் மாறிக்கொண்டே இருக்கணும்.
ஆமாப்பா.
உண்மையப்பா, முதல்ல அத்தனையும் தாரேன்.
உண்மைப்பா.
முதல் முறையாக என்னப்பா இதுல வேணும்?
எனக்கு நல்ல வேலை நல்லா நிரந்தரமாக இருக்கணும்ப்பா.
ஏய், நிரந்தரமா ப்ரமோஷனா?
ப்ரொமோஷன்ப்பா.
அப்படியா? யார் என் பிள்ளையா? அப்பா நாகாத்தம்மன் எங்கப்பா வணங்கி வந்த? நாகாத்தம்மன் எங்கப்பா வணங்கி வந்த?
ஆகாத்தப்பா.
ஒரே ஒரு முறை எங்கேன்பா?
சபரிமலை போக்குள்ளப்பா.
அங்க இல்ல, அங்கதான் என்ன சந்திக்க வரியாடா?
ஆமாப்பா.
அங்க சொல்ல உன் எதுல இருந்து கொண்டே ஒரே ஒரு முறை நாகாத்தம்மனை சந்திக்கக்கூடிய சூழலை சந்திச்சு வந்த. நீ போகணும் போகல, எதர்ச்சியா போன விஷயம் தான் அது. நல்லா சிந்திச்சு வரப்பா. ஆண்டு ஆண்டு ஒன்று ஆண்டு
ஆமாப்பா.
எங்க
முனீஸ்வரர் கோயில்
போக? ஏன்டா விட்ட?
போகிறோம்ப்பா. இனிமேல்
விட்டதை தொடங்கு.
தொடங்குறேன்ப்பா.
என்கிட்ட வந்துட்ட, நான் நிச்சயம் உருவாக்கி தாரேன். முதல்ல எது இருக்கோ இல்லையோ, கேவலமா பேசக்கூடிய நிலையை அத்தனை பேரிருந்து மாற்றி நான் கொண்டு வரேன். இல்லத்துல நிம்மதியும் ஒற்றுமையும் உருவாக்கி தாரேன். சில நேரத்துல மனநிலை நிறைய தவிக்கிறது,
ஆமாப்பா.
அதையும் மாற்றி கொண்டு வாரேன். உன்னோட லட்சியம் எல்லாம் ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான்.
ஆமாப்பா.
என்ன?
என்னுடைய வீட்டுக்கடன் அடைக்குதுப்பா.
அது இருக்காத என்ன ஆண்டு, நீ தான் ஆண்டு கணக்கே போட்டு வச்சிருக்கிற.
ஆமாப்பா,
அப்புறம் எப்படி ஒன்னா அடைக்க முடியும்? ஆனா அந்த ஆண்டு கணக்கு போட்டு வச்சிருக்காரா, எப்படா முடிக்க முடியும்?
நீங்கள் தான்ப்பா முடிச்சு தரணும்.
சரி, அதுக்கும் வழிதானே. அயநாடு சம்பந்தமா என்னப்பா யோசிச்ச? வெளிநாடு சம்பந்தமாக
ஏன்னா வேலை ஒன்று நல்லா கிடச்சா போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சேன்.
எங்க அயநாடு?
ஆமாப்பா.
என் பிள்ளைக்கு எது சரியா இருக்கு பாருங்க, அவனுடைய கிரக என்னன்னு பாருங்கப்பா. அப்பா நீ தேர்ந்தெடுத்தே போக தேவையில்லை, காது கொடுத்து கொஞ்சம் வாங்க. நீ தேர்ந்தெடுத்து உன்னோட முயற்சியால் அயநாடு போக வேண்டாம். ஒன்றாண்டு பொறுமையா கம்பெனியே உன் அயநாட்டுக்கு அனுப்பும்.
சரிங்கப்பா.
ஆனால் அதற்கு இடையில அப்பா என்னுடைய பட்சம் இன்னையில இருந்து இருபத்தி மூன்று நாளுக்குள்ள நிலையான நிரந்தரமான யாருக்கிட்டையும் கை கட்டி பதில் சொல்லாம உனக்கேற்ற கம்பெனியா இலைக்கு நான் உருவாக்கி தரேன் சாமி. அப்பா பிரமாஷா உருவாக்கிட்டாரு.
கண்டிப்பா.
அதே போல என் பேத்தி எங்கப்பா?
பேத்தி வீட்டில் இருக்காங்க.
பேத்தி பாசத்துக்கு ஏங்குறாளா? என்னடா பாக்குற நீ? என்னடா பாக்குற நீ?
ஆமாப்பா,
என்ன பாக்குற? என்ன பிள்ளைய பாக்குற?
நல்லா பார்க்குறேன்ப்பா.
சில இடத்துல பாசத்துக்கு ஏங்குறா. பிள்ளை வளர்ப்பு அவளை வளர்த்துக்கிறா, பிள்ளையால எந்த உதவியும் இல்லை, மேற்கொண்டு அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க நான் பாதுகாத்து வரேன், முதல்ல ஒண்ணுல பாதுகாத்து மேலிடத்துக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். சேர்க்கிற முக்கியம் இல்லை. அதே போல என்னுடைய அத்தியாயம் எழுபத்தி ஒரு நாள் பொறுமையாக இருந்தால் முதல் கொடுத்த வாக்கு வேலை சம்பந்தமாக எழுபத்தி ஒரு நாள் இப்ப நான் கொடுக்கக்கூடிய வாக்கு. அப்பா கடன் கொடுத்ததும் சரி, வர வேண்டிய சரி, உருவாக்கி கொடுத்த கருப்பசாமி, நிம்மதியும் சந்தோஷம் உருவாக்கி கொடுத்த கருப்பசாமி, கம்பெனியில எந்த இடத்துல எந்த இடத்துல பிரச்சனை இல்லாம உனக்கு இழந்த பேரை உருவாக்கணும் தான் கருப்பசாமி. இதை தவிர்த்து உனக்கு என்ற மனை வேணும்.
உங்கள் ஆசீர்வாதம் வேணும்ப்பா.
கேளே பைத்தியக்காரா, இன்னைக்கு தாண்டா இந்த மண்ணுக்கு வந்திருக்கிற. ஆனா என்னுடைய ஆசீர்வாதம் பதினோரு ஆண்டு முன்னாலேயே உனக்கு நான் கொடுத்துட்டேன் கருப்பசாமி. அது என்னடா பதினோரு ஆண்டு?
நான் பதினோரு ஆண்டுக்கு முன்னாடியே நான் வந்து வேலைக்கு சேர்ந்துட்டேன். வேலைக்கு சேர்ந்து அப்போ தான் முன்னுக்கு வர ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியே எனக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் லாஸில் போய் பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வேலைக்கு சேர ஆரம்பித்து உங்கள் உங்கள் அருளால் நான் இப்போ நல்லா இருக்கேன்.
இன்னும் என்னுடைய ஆசீர்வாதம் அருள் என்னைக்கும் கூடவே கட்டுமனையோடு காத்து நிற்கிறார் கருப்பசாமி. காத்து வாரு. அப்பா ஒரே ஒரு இடத்துல பெண்டிங் இருக்குது, திருச்செந்தூர் திருச்செந்தூர் திருச்செந்தூர். ஏன்னு போகல?
சரிங்கப்பா,
மனசு மட்டும் நினைச்சுக்கிட்டே இருக்குது.
போகிறேன்ப்பா. நான் உங்கள் ஆசீர்வாதத்தோட நான் போகிறேன்.
கிளம்பு, கூட வாரு. ஏந்திரிக்கலாம் இருக்காய். அடுத்தது அடுத்தது.